பெருநாள், ஹஜ்ஜி பெருநாள் என்ற ஒரு பெருநாள் எங்களுக்கு இருக்கிறது. அந்த நாள்ல வந்து ஆடு, மாடு, ஒட்டகம் இந்த மூன்றில் எதையாவது இறைவனுக்காக பலியிட்டு அந்த மாமிசத்தை ஏழைகளுக்கு நாங்க தர்மம் செய்யணும். இது எங்களுக்கு சட்டம். அவர் சொல்றாரு, இஸ்லாமிய சட்ட பிரகாரம் ஆடு, மாடு, ஒட்டகம் ஆகியவற்றை ஹஜ்ஜி பெருநாள் தினத்திலே பலியிடுவதற்கு நமக்கு அனுமதி இருந்தாலும் இந்து மக்கள் மாட்டை புனிதமாக கருதுகிற காரணத்தினால் உன்னுடைய ஆயுள் பரியந்தம் நீ ஆட்டையும் ஒட்டகத்தையும் நீ குர்பானி கொடுக்கணுமே தவிர அவங்களை புண்படுத்தும் விதமாக நீ மாட்டை குர்பானி கொடுக்காத, அவங்க வந்து வெறுத்துட்டாங்கன்னா உனக்கு ஆட்சியில உட்கார முடியாது. இப்படி இருந்த ஒருத்தர் கோயில் அடிப்பாரா? இது வந்து இது கதை இல்லை, கற்பனை இல்லைங்க. இந்திய அரசாங்கத்துல, மத்திய அரசாங்கத்தின் கண்ட்ரோல்ல உள்ள தொல்பொருள் இலாக்காவுல பாதுகாக்கப்பட்ட ஆவணமாக பாபர் நாமா இருக்கிறது. அந்த பாபர் நாமாவில் உள்ள வாசகம் இது. அப்ப எப்படி கோயில் இடிச்சிருப்பாங்க? இடிச்சா எப்படி விட்டுருப்போம்? இடிக்கக்கூடிய அளவுக்கு உள்ளவன் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுவானா? கோயிலை இடிக்கிறது ரொம்ப வெறி இருந்தா தான் இடிக்க முடியும். நீ ஓங்காசை போட்டு அறுக்கிற மாட்டை கூட நீ வாங்காதன்னு சொல்ற. மாடு வந்து அவங்க வீட்டு மாட்டை எடுத்து நீ அறுக்கல, ஓன் காசை கொடுத்தா வாங்க போற. ஆனாலும் அது அவங்க தெய்வம்னு நினைக்கிறாங்க. அதனால அவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடு. அப்படித்தான் ஹுமாயூன் காலமெல்லாம் நடந்துகிட்டாரு. அப்படி நடக்கணும் வேண்டும் என்றுதான் முஸ்லீம் முகலாய மன்னர்கள் முதல் மன்னர்னு சொல்லக்கூடிய அந்த பாபர் தன்னுடைய மகனுக்கு என்ன பண்றாரு, உயில் எழுதி வச்சிருக்கிறார். இன்னைக்கும் எடுத்துக்கிட்டா திப்பு சுல்தான் அவர்கள் வழங்கிய கோயில்களுக்கு வழங்கிய அந்த மானியங்களும் இன்னைக்கும் செப்பு பட்டயங்களாக இந்திய அரசாங்கம் கர்நாடகாவில் போய் விசாரிங்க, எத்தனை கோயில்களுக்கு அவர் மானியம் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி நீங்க பாருங்க. அந்த அளவுக்கு திப்பு சுல்தான் நடந்து கொண்டதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால எண்ணூறு வருஷம் ஆட்சி செஞ்ச அவன் வெள்ளைக்காரன் இந்துக்களும் முஸ்லீம்களும் சேர்ந்து நம்மளை விரட்ட பாக்குறாங்க. இதை உடைக்கணும். இந்த நெட்வொர்க்கை உடைக்கணும்னா என்ன பண்ணணும்? முஸ்லீம் இந்து கோயிலை இடிச்சான், இந்து முஸ்லீம் கோயிலை இடிச்சான், இடிச்சு பள்ளியாசல கட்டினா, பள்ளியாசல இடிச்சு கோயிலை கட்டினா, இப்படி ஒரு விஷமத்தனமான வரலாறு எழுதணும்னா அந்த கூட்டமைப்பு உடைஞ்சிரும். கூட்டமைப்பு உடைஞ்சா இன்னும் கொஞ்சம் நாளைக்கு நம்ம அடிமை நாடா வச்சுக்கலாம் இந்தியாவை. இது வெள்ளைக்காரன் கட்டின கட்டுக்கிறது தானே தவிர முதல்ல எங்க இஸ்லாமிய மார்க்கத்தில் அதுக்கு அனுமதி இல்லை. எந்த ஒரு பிற மதத்து வழிபாட்டை இடிக்க அனுமதி இல்லை. இடிக்கிறது கிடக்கட்டும், Quran ல ஒரு ஆர்டர் எங்களுக்கு இருக்கிறது. லா தசுப்புல்லதீன எதுவுன மின் தூணில்லாஹி இப்ப யசுப்புல்லாஹ அதுவும் பிகைரி இல்மின். Quran உடைய வசனம் இது. இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, முஸ்லீம் அல்லாத மக்கள், நீங்கள் அல்லாத மக்கள் எதை தெய்வம் என்று வணங்குகிறார்களோ, யாரை தெய்வம் என்று வணங்குகிறார்களோ அதை விமர்சிக்காதீர்கள், அதை பேசிவிடாதீர்கள். அல்லாஹ் மட்டும் வணங்குங்கள் என்றுதான் நீங்கள் பேசணுமே தவிர ராமன் என்ன தெரியுமா, கிருஷ்ணன் என்ன தெரியுமா நாங்க பேசக்கூடாது. அப்படி பேசுவதே எங்களுக்கு பாவம். இஸ்லாமிய மார்க்க சட்ட பிரகாரம் அப்படி விமர்சனம் பண்ணினாலே எங்களுக்கு குற்றம் சேரும். அப்படி Quran ல ஆர்டர் இருக்கும் பொழுது அதை அதை இஸ்லாமியன் எப்படி போய் கோயில் எடுப்பான், எப்படி இடிக்க முடியும்? முதல்ல தத்துவமும் ஒத்துக்கிறல, ரெக்கார்டும் ஒத்துக்கிறல, மார்க்கமும் ஒத்துக்கிறல. நம்மளை பிரிக்கிறதுக்கு செஞ்சாங்க அந்த சூழ்ச்சியில அவன் அவன் கொளுத்தி போட்டு போயிட்டான்.
பத்தி எறிகிற வேலை நடந்துகிட்டு இருக்கிறது. நம்ம எல்லாரும் சேர்ந்து அதை களை எடுக்கணும். எந்த அளவுக்கு கேட்டா, அக்பருடைய சாம்ராஜ்யத்துல முஸ்லிம்களை விட அதிகமாக ரஜபுத்திரர்கள் தான் மந்திரிகளாக, ராணுவ தளபதிகளாக, அதிகாரிகளாக இடம்பெற்றார்கள் என்றெல்லாம் வரலாற்றில் ரஜபுத்திர சமுதாயத்தை தான் முன்னிலைப்படுத்தினார், முஸ்லிம்களை பின்னில தான் படுத்தினார். அதை நீங்க பாத்துக்கணும். அப்படி இடிச்செல்லாம் கிடையாது.
ஐயாவுக்கு வணக்கம். இங்க வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஐயா, என் பேர் ராமமூர்த்தி, திருவல்லிக்கேணியிலிருந்து வந்துட்டு இருக்கேன். ஐயாவோட ஸ்பீச் வந்து கேசட்ல கேட்டிருந்தா ரொம்ப இனிமையா இருந்துச்சு. அதனால ஐயாவிட்ட கலந்துக்கணும்னு ஒரு கட்டாயத்து பேர்ல என்னுடைய வேலைகளை ஒதுக்கிட்டு வந்திருக்கிறேன். ஐயா, நம்ம எல்லாரையும் படைச்சிருந்து ஒரே கடவுள் தான். உங்களை படைச்சதும் என்ன படைச்சதும் ஒரே கடவுள் தான். ஒரே கடவுள் தான் உங்களையும் என்னையும் படைச்சாரு. அப்படி இருக்க காலகட்டத்துல வந்து இந்த மதவாதிகள், அது எந்த மதவாதி, இந்து மதமா இருக்கட்டும், கிறிஸ்தவ மதமா இருக்கட்டும், இல்ல Islam மதமா இருக்கட்டும், எல்லாரும் அவங்க அவங்க கடவுளை மட்டும்தான் வணங்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தை உருவாக்குறாங்க. அதுக்கு இப்ப நீங்க Islam மதத்துல அல்லாஹ் மட்டும்தான் வணங்குறோன்றாங்க, கிறிஸ்தவர்கள் வந்து இயேசுவை மட்டும் வணங்கணும்ன்றாங்க, அப்புறம் இந்து மதம் வந்து அதுல நிறைய பிரிவுகள் இருக்கும்போது கிருஷ்ணர், ராமர், முருகர் எத்தனையோ பல இதை வணங்கணும்னு சொல்றாங்க. ஆனா நம்மளை படைச்சது என்னமோ ஒரே ஒரு கடவுள் தான். அதாவது இதுல என்ன வேறுபாடுங்கிறது ஒரு கேள்வி. அடுத்தது என்னன்னா, இப்ப நீங்க இருக்கீங்க, உங்களை உங்க மகன் அப்பான்னு சொல்றான், உங்க மனைவி வீட்டுக்காரர் ஹஸ்பண்ட் சொல்றார், உங்க அம்மா வந்து மகனேன்னு சொல்றாங்க, உங்க பேரன் வந்து என் தாத்தான்னு சொல்றார். அதாவது ஒரு மனிதன் கொஞ்ச காலம் வாழ்ந்து செத்து போற ஒரு மனுஷனுக்கு இத்தனை பேர்கள் இருக்கு. இப்போ இங்க வரும்போது உங்களை ஒரு நாங்க சகோதரனா பாக்குறோம். எங்களை எங்களை வழிகாட்டுறதுக்கு ஒரு ஆன்மீகவாதியா, ஒரு அறிவு புடுற ஆளா நாங்க உங்களை பாக்குறோம். அப்ப நாங்க இப்படி ஒரு மனிதனுக்கு ஒரு இடத்துல தகப்பன் என்றோ, ஒரு இடத்துல புருஷன் என்றோ, ஒரு இடத்துல வந்து பேரன் என்றோ, இப்படி பல பேர்கள் செத்து போகக்கூடிய ஒரு மனிதனுக்கு இத்தனை பேர் இருக்கும் போது, இந்த உலகத்துல கோடான கோடி ஜீவராசிகளை படைச்ச இந்த கடவுளுக்கு எத்தனை பேரை வச்சு நம்ம கூப்பிடணும்? எத்தனை பார்வையில நம்ம அவனை பார்க்க வேண்டியது இருக்கு. சாதாரண சாகுற ஒரு மனிதனுக்கே இத்தனை பேர்களும் இத்தனை இருக்கும் இருக்கும்போது, இந்த உலகத்துல உள்ள அத்தனை கோடான கோடி ஜீவராசிகளை படைச்சு கோடான கோடி மனிதர்களை படைச்ச இந்த கடவுளை எத்தனை பேர்ல கூப்பிட்டா என்ன குறைபாடு ஆயிர போகுது? கடவுளை ஒரு சின்ன மதத்துக்குள்ள மட்டும் வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. அது இந்து மதமா இருக்கட்டும், இல்ல Islam மதமா இருக்கட்டும், கடவுளை வந்து ஒரு சின்ன மதத்துக்குள்ள கொண்டு வரணும்னு ஏன் நினைக்கிறீங்கிறது ஒரு கேள்வி.
அழகான கேள்வி கேட்டிருக்கிறாங்க, ரொம்ப அற்புதமான கேள்வி. இப்ப இறைவன் வந்து ஒரு இறைவன் தான் நம்மளை எல்லாம் படைச்சிருக்கிறார். ஏன்னா ஒரு சூரியன் இருக்கு, அந்த சூரியனை யார் படைச்சார்? அவர் தான் இறைவன். ஒரு பூமியில நம்ம வாழ்றோம், அதை யார் படைச்சாரோ அவர் தான் இறைவன். ஒரு கடல் இருக்கு, இந்த கடலை யார் படைச்சாரோ அவர் தான் இறைவன். சந்திரனை யார் படைச்சாரோ அவர் தான் இறைவன். நம்மளை எல்லாம் யார் படைச்சாரோ அவர் தான் இறைவன் சொல்லும் பொழுது ஒவ்வொரு மதத்தவர்கள் என்ன பண்றாங்கன்னா தங்கள் தங்கள் மதத்து கடவுள் தான் வழிபடணும்னு சொல்றாங்களே, அது எல்லா மதத்திலும் இருக்குது, அது என்ன நியாயம்ங்கிறது ஒரு அழகான கேள்விதான்.
அதோட வந்து மனுஷனுக்கே வந்து பலவிதமான ரிலேஷன்ஷிப் இருக்கும் பொழுது கடவுளுக்கு பல பேர் இருந்தா என்ன அப்படிங்கிற பேர் தான் மாறி இருக்கே தவிர கடவுள் ஒண்ணும் மாறல அப்படிங்கிற மாதிரி ஒரு அழகான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. Islam இதை பத்தி என்ன சொல்லுதுன்னு முதல்ல அதுதான் நம்ம சொல்ல முடியும். மற்றவங்களை பத்தி நம்ம அவங்கவுங்க தான் சொல்லணும். அதை Islam த்தை பொறுத்த வரைக்கும் அல்லாங்கிறது வந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட கடவுளுக்கு பேருன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி கிடையாது. அகில உலகத்தையும் படைத்து பரிபாலித்து பராமரித்து கொண்டிருக்கிற ஒரு ஏக இறைவன் என்ற கருத்தை தரக்கூடிய அரபு சொல் அது, அவ்வளவுதான். இந்த அரபு சொல்லை நீங்கள் சொல்லாம அது ஒரு ஆளுக்கு பேரு இல்லை, அந்த ஏக ஒரு ஒரு இறைவன்கிற அந்த தத்துவத்துக்கு தான் பேரு அல்லாங்கிறது. இதுக்கு ஈக்குவலான சொல்லு உங்களுக்கு Tamil ல இருந்தால் அதை நீங்க பயன்படுத்தலாம், அதுல குற்றம் கிடையாது. Islam த்துல அல்லாஹ் என்று தான் சொல்லணுங்களாம் அவசியம் கிடையாது. கடவுளே என்னுடைய பாவத்தை மன்னிச்சிருன்னு நான் கேட்கலாம், இறைவா எனக்கு அருள் புரிய நாங்க பிரார்த்தனை செய்யறோம், இறைவனே கடவுளேன்னு சொல்லி, அதுதான் முக்கியமே தவிர பேர் முக்கியமாக நாங்கள் கருதவில்லை. Islam அப்படி சொல்லவில்லை. இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் என்பது அரபு சொல்லுதான். ஆனால் Islam எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டா எல்லா மொழிகளிலும் இறை தூதரை அனுப்பி இருக்கிறோம்னு சொல்லுது. அப்ப எல்லா மொழிகளிலும் இறை தூதர் வந்தா எல்லாரும் அல்லாஹ்னு சொல்லியிருப்பாங்க. அல்லாங்கிற அரபு மொழி. தமிழ்நாட்டுக்கு வந்த இறை தூதர் வந்து கடவுளை குறிக்கக்கூடிய Tamil சொல்லை தான் சொல்லி கொடுத்திருப்பார். வடநாட்டுக்கு போன இறை தூதர் வந்து கடவுளை குறிக்கிற வடமொழி சொல்லத்தான் சொல்லிட்டு போயிருப்பார். நபிகள் நாயகத்துக்கு தாய்மொழி அரபியா இருந்ததுனால அரபு மொழியில் ஒரு இறைவனை குறிக்கிறதுக்கு என்ன வார்த்தையோ அந்த வார்த்தையை கொண்டு கடவுளை என்னஞ்சாங்க, அறிமுகப்படுத்தினாங்க. இப்ப நாங்க எங்களுக்கு வந்து கடவுள் என்று சொல்வதோ தெய்வம் என்று சொல்வதோ இறைவன் என்று சொல்வதோ எங்கள் மார்க்கப்படி தப்பு கிடையாது, சொல்லலாம். அல்லாஹ் அல்லான்னு ஒரு ஆளுக்கு பேரு நினைக்கிறீங்க, இல்ல, இறைவன் சொன்னால் அவன் தான். அதான் அல்லாங்கிறது ஆளுடைய பேர் இல்ல, அது ஒரு தன்மை. ஏக இறைவன் அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கிறவன் என்ற கருத்து தரக்கூடிய ஒரு சொல்லே தவிர அது வந்து அந்த சொல்லை கொண்டுதான் அவனை அழைக்கணும்னு கிடையாது. ஐயா சொன்னாங்களா இல்லையா, ஒரு இறைவனுக்கு நிறைய பேர் இருக்கலாம் என்று. அதை Islam ஏ எங்களுக்கு சொல்லுது. எப்படி சொல்லுது? ஐயம்மா ததுவு பலகுல் அஸ்மாவுல் ஹுஸ்னா, நீங்கள் எப்படி அழைத்தாலும் அவனுக்கு அழகான திருநாமங்கள் இருக்கின்றன. இறைவனுக்கு ஒரு பேர் இல்லை, நிறைய பேர் இருக்கிறது என்று திருக்குரான் எங்களுக்கு சொல்கிறது. அல்லாஹ் என்று நாங்கள் அவனை சொல்லலாம். அளவற்ற அருளாளன் ரஹ்மான் என்று சொல்லுவோம், அரபுல சொல்லுவாங்க. அளவற்ற அருளாளன் என்று நாங்கள் சொல்லலாம். நிகரற்ற அன்புடையவனே என்று சொல்லலாம். அனைத்துக்கும் அதிபதியே என்று நாங்கள் சொல்லலாம். அனைத்தையும் அடக்கி ஆள்பவனே என்று நாங்கள் சொல்லலாம். அப்ப அல்லாஹ் என்று சொல்ல வேண்டும் என்று எங்களுக்கு எந்த சட்டமும் கிடையாது. அல்லாஹ் என்று சொல்லலாம், ரஹ்மான் என்று சொல்லலாம், ரஹீம் என்று சொல்லலாம், ஜப்பார் என்று சொல்லலாம், வஹாப் என்று எல்லாம் அல்லாஹ்வுடைய பேர் தான், அல்லாஹ்வுக்குரிய பெயர்கள் தான். அது அரபுலையும் சொல்லலாம், நீங்கள் Tamil லையும் சொல்லலாம், அதெல்லாம் குற்றம் கிடையாது. அடக்க அடக்க சொல்லி Islam சொல்லவே இல்லை. என்ன ஒரு விவகாரம் வருதுன்னு கேட்டா, நம்ம Tamil மொழியில தெய்வம் என்ற சொல், கடவுள் என்ற சொல், இறைவன் என்ற சொல் அகராதியில் அழகான அர்த்தம் கொண்டு இருந்தாலும் அந்த சொல்லுடைய அந்த தூய்மையை நம்முடைய நடவடிக்கைகளால் நாம கெடுத்திருக்கிறோம். மொழி அழகாக இருக்கிறது, என்ன கெடுத்துட்டோம்? ஒவ்வொரு மனிதனும் ஒரு அரசியல் கட்சியில நீங்க மெம்பரா இருக்குன்னு வைங்களேன், உங்க கட்சி தலைவரை நீங்க தெய்வங்கிறீங்க, தெய்வமே வருகங்கிறீங்க. அப்ப தெய்வங்கிற வார்த்தை யாருக்கு சொல்லணும் என்பதை மறந்துவிட்டு தெய்வம் என்று மனுஷனையும் சொல்லலாம்.